Ooty toy train இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட ஒன்று. எர்லியராக அவங்க ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒர்க் ப்ரெஷரெல்லாம் போக்கிக் கொள்றதுக்காக அடிக்கடி அவங்க ஊட்டி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க குதிரைகளை தான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் தான் ஒரு ரயில்வே ட்ராக்கை நிறுவுவோம் அப்படின்னு சொல்லிட்டு metupalaiyam த்துலேருந்து ஊட்டி வரைக்கும் இந்த ரயில்வே ட்ராக்கை போட்டு அதில் இந்த டாய் ட்ரெயினை நிறுவனாங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீராவியால் இயங்கக்கூடிய ஒரு ட்ரெயின். யூஸ்வலாக நம்ம ட்ரெயின்லாம் எப்படி இருக்கும், ஒன்று எலக்ட்ரிக்கல் ட்ரெயினாக இருக்கும், அப்படின்னா டீசல் ட்ரெயினாக இருக்கும். பட் இது வந்து முழுக்க முழுக்க நீராவியால் இயங்கக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறதுனால பார்க்கும்போதே நமக்கு பழங்காலத்துக்கு கூட்டு போயிட்டு சொல்லலாம். அந்த இன்ஜின்லேருந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நீராவி புகைகள் வெளியில் வந்துட்டு இருக்கும். ட்ரெயினே பார்த்தீங்கன்னா ஒரு பழங்காலத்து ஸ்டைலில் இருக்கும். நம்ம அந்த காலத்து படங்கள் கார்ட்டூன்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ ஒரு பழமையான ஒரு ட்ரெயின்லாம் எப்படி இருக்கும், அந்த காலத்து வாழ்க்கை முறையெல்லாம் ஒரு மாதிரி காமிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த ட்ரெயினை பார்க்கும்போது எக்ஸாக்ட் அதே சேம் ஃபீல் கொடுக்கும் அப்படின்ட்டே சொல்லலாம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக metupalaiyam த்தில் ஸ்டார்ட் ஆகி ஊட்டியில் போய் முடியுது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாறு கிலோமீட்டர், ஒரு four to four and half hours journey இருக்குன்னே சொல்லலாம். பட் போகிற வழி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அழகிய குட் கிராமங்கள் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி நீரோடிகள் அழகாக ஓடிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலையோட முகடுல அந்த பனியெல்லாம் தொட்டி தழுவி போயிட்டு இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி ஒரு அழகிய ஒரு சினாரியோக்கெல்லாம் நிறைஞ்ச ஒரு ட்ரெயின் ஜேர்னியாக இருக்கும். நம்ம ஒட்டு மொத்தமாக அந்த ட்ரெயின் ஜேர்னி பார்த்தீங்க அப்படின்னா கண்ணை அங்கிட்டு இங்கிட்டு அசைக்கவே முடியாது. அப்படியே அந்த இயற்கைக்குள்ளேயே மூழ்கி அந்த காட்சிக்குள்ளேயே மூழ்கிரும். அந்த மாதிரியான ஒரு ட்ரெயின் ஜேர்னியாக இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சுரங்க பாதைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாலங்கள் வழியாக அந்த ட்ரெயின்லாம் போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வளைவுகள்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த மலையில் ஏறி இறங்கி லெஃப்ட் ரைட் வளைஞ்சு நெளிஞ்சுலாம் போகும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான வளைவுகள் நிறையா இருக்குது. ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த ட்ரெயின் ஜேர்னியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாய்ஃபுல்லாகவும் மெமரபுளாகவும் இருக்குன்னே சொல்லலாம். யூஸ்வலாக எல்லா ட்ரெயின்லையும் இருக்கிற மாதிரியே இந்த ட்ரெயின்லையும் பார்த்தீங்கன்னா first class, second class and unreserved class இது எல்லாமே இருக்குது. ஊட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பிரபலமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கிறதுனால எப்போவுமே இந்த டாய் ட்ரெயின் அப்படிங்கிற இந்த ட்ரெயினுக்கு டிமாண்ட் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குது. ஸோ நீங்கள் ஊட்டிக்கு போகிறீங்க அப்படின்ட்டு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு one to one and half month முன்னாடியே இந்த டாய் ட்ரெயினுக்கு டிக்கெட்டை புக் பண்ணிடுங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக அந்த ட்ரெயினை அனுபவிச்சுட்டு வரலாம்.